ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 63. தே அசுராஹி அபி பஷ்யந்தோ நாயின்யசேதன் விமோகிதா தத விஜ்ஞாய மகாயோகி ரசபாலான் இதம் ஜகௌ ஸ்மயன் விஷோக சோகார்த்தான் ஸ்மரன் தெய்வ கதிம் ச தாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தே அந்த, அசுரா அசுரர்கள், ஹி உண்மையில், அபி கூட, பஷ்யந்த பசுவும் கன்றும் அமிர்தத்தை பருகுவதைக் கண்டு, ந இல்லை, இன்யசேதன் தடுத்தனர், விமோகிதா மாயையால் குழப்பமடைந்து, தத் விக்ஞாய இதை முழுமையாக அறிந்து, மகாயோகி மகா மாயாவியான மயதானவன், ரசபாலான் அமிர்தத்தை காத்து வந்த அசுரர்களிடம், இதம் இதை, ஜகவ் கூறினான், ஸ்மயம் குழப்பமடைந்து, விஷோக அவ்வளவாக வருத்தமடையாத, சோகார்த்தான் மிகவும் வருத்தமடைந்த, ஸ்மரன் நினைந்து, தெய்வகதிம் ஆன்மீக சக்தியை, ச கூட, தாம் அதை. டிரான்ஸ்லேஷன். அந்த அசுரர்களால் அந்த பசுவையும் கன்றையும் பார்க்க முடிந்தது. ஆனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தியால் உண்டாக்கப்பட்ட மாயையின் காரணத்தால் அந்த அசுரர்களால் அதை தடுக்க முடியவில்லை. அந்த பசுவும் கன்றும் அமிர்தத்தை பருகிக் கொண்டிருப்பதை மகா யோகியான மயதானவன் அறிந்தான். அது கண்ணுக்கு புலப்படாத பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தி என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறாக வருத்தத்துடன் புலம்பிக் கொண்ட அசுரர்களிடம் அவன் இவ்வாறு கூறினான். பதம் 64. தேவோ அசுரோ நர அந்யோ வா ந ஈஸ்வரோ அஸ்தீத கஷ்சன ஆத்மனோ அந்யஸ்ய வாதிஷ்டம் தெய்வேன அபோஹிதும் த்வயோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேவ தேவர்கள், அசுர அசுரர்கள், நர மனிதர்கள், அந்ய அல்லது வேறு யாராவது, வா அல்லது, ந இல்லை, ஈஸ்வர பரம ஆளுநர், அஸ்தி இருக்கிறது, இக இவ்வுலகில், கஷ்டன யாரேனும், ஆத்மன தன்னுடைய, அந்யஸ்ய மற்றவர்களுடைய, வா அல்லது, திஷ்டம் விதிக்கப்பட்டதை, தெய்வேன பரமபுருஷரால் கொடுக்கப்பட்ட, அபோகிதும் போக்கிக்கொள்ள, துவயோ அவ்விருவரின். டிரான்ஸ்லேஷன்.
மயதானவன் கூறினான், ஒருவன் ஒரு தேவனாகவோ அசுரனாகவோ மனிதனாகவோ அல்லது யாராகவோ இருந்தாலும் அவனால் தனக்கோ பிறர்க்கோ அல்லது இருவருக்குமோ பரமபுருஷரால் விதிக்கப்பட்டதை போக்கிக் கொள்ள முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஒருவரே. அவர் விஷ்ணு தத்துவமான ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தம்மை விஷ்ணு தத்துவ சுய அம்சங்களாக, ஸ்வாம்ச அம்சங்களாக விரிவடைய செய்கிறார். அவருடைய அந்த சுய அம்சங்களே அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்றன. மயதானவன் இவ்வாறு கூறினான், நான் திட்டமிட்டாலும் நீங்கள் திட்டமிட்டாலும் அல்லது நாம் இருவருமே சேர்ந்து திட்டமிட்டாலும் அதனால் பயனில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திட்டப்படியே அனைத்தும் நடக்கின்றன. அவரது அனுமதியின்றி யாருடைய திட்டமும் வெற்றியடையாது என்று கூறுகிறான். நான் பல்வேறு திட்டங்களை தீட்டிக்கொண்டே போகக்கூடும் என்றாலும் பரமபுருஷ பகவானின் அனுமதி இல்லாமல் அந்த திட்டங்கள் ஒருபோதும் வெற்றியடையாது. எல்லா வகையான ஜீவராசிகளாலும் பல்லாயிரக்கணக்கான திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. ஆனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அனுமதி இல்லை என்றால் அவை அனைத்தும் நடப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் 63, 64 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.